Hi, welcome to Amma Win Anjarai Petti. Amma Win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுட சுட urundai kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு தான். இதை உருண்டை குழம்புன்னு சொல்லுவாங்க, பருப்பு உருண்டை குழம்புன்னு சொல்லுவாங்க, கோலா உருண்டை குழம்புன்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. இதையே சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குழம்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சின்ன கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கிளாஸ் அளவு துவரம் பருப்பு எடுக்கிறீங்களோ அதில் கால் கிளாஸ் அளவு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. 4:1 ரேஷியோவில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் இதை நல்லா ஊற விட்டுருங்க. நான் இதுக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா மொது மொதுன்னு இந்த மாதிரி ஊறி வந்திருக்கும். ஒரு மணி நேரத்தில் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு, அரை மூடி தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 மிளகு எடுத்திருக்கேன் நான். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு, தாளிப்புக்கு கறிவடகம், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் தனியாத்தூள், 4 ஸ்பூன் எண்ணெய். இப்போ ஒரு பாத்திரத்தில் பெரிய கிளாஸால் 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க புளி உப்பை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இது கூட நம்ம வச்சுருக்க மிளகாய் தூளையும் மல்லித்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வச்சுருக்க ஸ்பூன் இந்த சைஸ் தான். உங்களுக்கு எது எந்த மாதிரி வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருக்க சோம்பு, கசகசா, வரமிளகா, மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பல்ஸில் விட்டு 2 பல்ஸை விட்டு எடுத்துக்கோங்க. இது பருப்பு கூட சேர்த்திங்கன்னா சரியாக அரைப்படாது. அதனால இதை ஸ்டார்டிங்லேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்து பல்ஸ்லேயே விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ரெண்டும் அரைஞ்சி எடுத்தாச்சு. ஸோ இதை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருக்க பருப்பையும் சேர்த்து இது கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் நீங்கள் பல்ஸ்லேயே விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். ஸோ இது இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இப்படி இந்த மாதிரி பொல பொலப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்கவே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பருப்பு, தேங்காய், சோம்பு, சீரகம் இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த ஸ்பூனால் நான் 2 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழம்புக்கு தனியாக புளி கரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இந்த உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதில் ஒரு 4 பல்லு பூண்டை மட்டும் எடுத்து நல்லா அந்த மாதிரி நல்லா நச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம வச்சுருக்க பெரிய வெங்காயத்தில் 3 பங்கு அளவு மட்டும் சின்ன சின்னதாக ரொம்ப சின்னதாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மீதி குழம்புல நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டையாக உருட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி. நான் இதில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்திருக்கேன் இந்த மாதிரி சைஸில். இதை நீங்கள் ஒரு தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் நம்ம வச்சுருக்க 4 ஸ்பூன் எண்ணெயை இதில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கறிவடகம் சேர்த்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். அது கூட நம்ம வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் இல்லாமல் உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் கூட அது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நம்ம புளி கரைசல் வச்சுருக்கோம் இல்லையா, புளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், இந்த கலவையை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பாத்திரத்திலேயே சின்ன டம்ளரால் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அதையும் கலக்கி இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும், ஏன்னா உருண்டை வேகணும் இல்லையா. ஸோ அதுக்காக இது வந்து தண்ணி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். ஏன்னா லாஸ்ட்டில் இந்த உருண்டை வேகிறது, ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சம் உருண்டையை இதுலையே கலக்கி விடுவோம், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும்னு. ஸோ அதுக்காக இந்த குழம்பை இனிஷியலாக தண்ணியாகவே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 5-6 நிமிஷம் இது நல்லா கொதி வரட்டும். இப்படி நல்லா கொதி வரும் பொழுது அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், சிம்மில் வச்சிடாதீங்க. இந்த ஹை ஃப்ளேமில் இருக்கும் பொழுதே நம்ம வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே இடத்துல போடாமல் அந்த சட்டியில் இப்படி பரவலாக போடுங்க. சில பேர் இந்த உருண்டையை வந்து அவிச்சிட்டு போடுவாங்க, அந்த மாதிரி தேவையில்லைங்க. இப்படி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இதை நல்லா போட்டு மூடி வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. ஸோ இப்போது இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம எல்லா உருண்டையும் ஆட் பண்ணாமல் ஒரே ஒரு உருண்டையை மட்டும் மிச்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி சேர்க்கும் பொழுது நீங்கள் தேங்காய் வந்து தனியாக அரைச்சி சேர்க்கணும்னு இல்லை, இந்த உருண்டையே கரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருதா? இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் சிம்மிலையே வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் விடுங்க. உருண்டை பாருங்கள், நல்லா மொது மொதுன்னு நல்லா வெந்து வந்திருக்கு. குழம்பும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட Amma Win Anjarai Petti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.